Coimbatore Karunya நகரில் நடைபெறும் பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் நேரில் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர். ஜூலை ஏழாம் தேதி பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம்.
எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பலுகி பெருக பண்ணும்படி உங்களை வர்த்திக்க பண்ணுவேன். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு பதினொன்றிலே அதை வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு பயப்படுகிற உங்களை, பயப்படுகிற குடும்பத்தாரை, என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட குடும்பத்தாரை நான் மிகவும் பெருக பண்ணுவேன். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவேன். சங்கீதம் நூற்றி பதினைந்து பன்னிரெண்டிலிருந்து பதினான்கு வரைக்கும் அதை வாசிக்கிறோம். இந்த மூன்று யோவான் ரெண்டிலே ஆண்டவர் சொல்லுகிறார், உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து செழித்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன். திவ்யனாகிய யோவான் மூலமாக ஆண்டவர் இதை சொல்கிறார். உங்களுக்கு ஆகவே ஆத்துமாவிலும் பெருக்கம், செழிப்பு, சரீரத்திலும் செழிப்பு என்னும் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களிலும் செழிப்பு, வர்த்திக்க பண்ணும் ஆசீர்வாதம் இறங்கும்படியாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அப்படி பாக்கியம் பெற்ற பிஜாய் என்ற ஒருவருடைய சாட்சி, அவர் அஸ்ஸாமிலிருந்து எழுதியிருந்தார். அவர் ஒரு இன்ஜினியர். தொண்ணூற்றி மூன்றாம் வருடத்திலே அவருக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலை கிடைத்தது. வேலை கிடைத்த பிறகு பணம் பெருக ஆரம்பித்தவுடன் அவருக்கு நண்பர்கள் சேர்ந்தார்கள். குடிக்க ஆரம்பித்தார், கேம்பிளிங் பண்ண ஆரம்பித்தார், சூதாட்டம். அதன் பிறகு திருமணமானது. மனைவிக்கு தெரியாது. திருமணத்திற்கு பிறகுதான் இப்படிப்பட்ட ஒரு கணவருக்கு என்னை கட்டி வைத்து விட்டார்களே என்ற வேதனை. அவரிடம் எவ்வளோ மன்றாடினாள், நல்வழிப்படுத்த முயன்றாள். இருந்தாலும் அவர் குடியை நிறுத்தவில்லை, சூதாட்டத்தை நிறுத்தவில்லை. அப்பொழுது எங்களுக்கு எழுதினார்கள், அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று. அருமையான ஒரு வாக்குத்தத்தம் நிறைந்த பதில் கடிதம் வந்தது என்று அவர்கள் சொன்னார்கள். அதன் பிறகு ஆண் குழந்தை பிறந்தது. ஆனாலும் பிஜாய் குடியை விடவில்லை. கொடூரமான மனிதனாக மாறிவிட்டார். குடியின் நிமித்தமாக எல்லாரையும் வெறுக்கிறவராக, சண்டை போடுகிறவராக மாறிவிட்டார். ஒரு நாள் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் காரை எடுத்துக்கொண்டு வேறொரு பட்டணத்திற்கு சென்று இரவிலே குடித்து கொண்டிருந்தார்.
சில நண்பர்கள் மனைவியோடு சேர்ந்து அவருக்கு மனநிலை மருத்துவத்திற்கான இடத்திலே சேர்த்தார்கள், குடியிலிருந்து வெளியே வரும்படியாக. ஆனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. வெளியே மாறாதவராக தான் வந்தார். அந்த நிலைமையில்தான் குடும்பத்தினர் ஒரு நாள் காலையிலே அவர் இருக்கும் வேளையிலேயே டெலிவிஷன் நிகழ்ச்சியிலே இயேசு அழைக்கிறார் ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது, நான் அதில் குடிக்கிறவர்களுக்காக சரியாக ஜெபித்திருக்கிறேன். அந்த ஜெபம் அவருடைய இருதயத்திற்குள் இறங்கினது. இயேசு இறங்கினார். அப்பொழுதே அவரை விடுதலை செய்தார். ஒரே வினாடியில் விடுதலையானார். அதன் பிறகு ஆண்டவருடைய பிள்ளையாக மாறி ஆண்டவருடைய பாடல்களை பாடி ஒரு பிரேயர் ஃபெலோஷிப்பை அவருடைய வீட்டிலே ஆரம்பித்தார். எல்லாரும் சொன்னார்கள், பழைய பிஜாய் மரித்து போனான், புது பிஜாய் வாழ்கிறான் என்று. என்ன ஆச்சரியம்! யங் பார்ட்னராக மகனை சேர்த்தார். இவரும் பிரேயர் டவர் பில்டிங் ஃபண்டிலே சேர்ந்தார். இப்பொழுது அவர்களுக்கு வீடு, கார் என்று இருக்கிறது. எல்லாருக்கும் பாக்கியம் கொடுக்கும் குடும்பமாக கர்த்தர் அவர்களை சந்தோஷமாக வைத்திருக்கிறார். கனி கொடுக்க வைத்திருக்கிறார். அவர்களை வர்த்திக்க பண்ணியிருக்கிறார். உங்களையும் ஆண்டவர் வர்த்திக்க பண்ணுவார். குடியிலிருந்து விடுதலை தருவார். உங்கள் குடும்பத்தினரின் குடி, சூதாட்டம், இன்னும் எப்பொழுது பார்த்தாலும் ஃபோனை பார்த்து கொண்டிருக்கும் அடிமைத்தனம், வேலைக்கு போகாமல் சோம்பேறியாக இருக்கும் அடிமைத்தனம், டிப்ரெஷன் எல்லாம் மறையும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஏசப்பா, இவைகளை அவர்களை விட்டு எடுத்து போடும். குடும்பத்தில் யாருக்கு இந்த பலவீனம், இந்த கட்டுகள் இருந்தாலும் அதை அறுத்து போடும், அதை எடுத்து போடும். குடி நிற்கட்டும், குடி ஆசை மறையட்டும், போதை ஆசை மறையட்டும், சூதாட்ட ஆசை மறையட்டும் அப்பா, மறையட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆன்லைன் கேம்பிளிங் எல்லாம் அவர்களுக்கு அந்த ஆசையே வராதபடி அவர்களை காப்பாற்றும், காப்பாற்றும், காப்பாற்றும். விடுதலை செய்யும் அப்பா. கடனிலிருந்து விடுதலை செய்யும் இயேசுப்பா. படிக்க முடியாமல் தடை செய்யும் ஆவிகள், எப்பொழுதும் போனை பார்த்து கொண்டு, எப்பொழுதும் ரீல்ஸை பார்த்து கொண்டு சுவாமி தவறான வழிகளிலே மனதை செலுத்தும் பிள்ளைகளை காப்பாற்றும், காப்பாற்றும், காப்பாற்றும். அவர்களை மறுரூபப்படுத்தும், அவர்களை மறுரூபப்படுத்தும். உமது வல்லமை அவர்கள் மீது இறங்கட்டும். பரிசுத்தம் பண்ணி அவர்கள் வாழ்க்கை கனி தரும்படியாக, செழிக்கும்படியாக, வர்த்திக்கப்படும்படியாக நீர் அவர்களை ஆசீர்வதித்து மலரச் செய்யும், மலரச் செய்யும், மலரச் செய்யும். இப்பொழுது உமது ஆவியினால் நிரப்பும். அவர்களை விடுதலை செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். எனக்கு அருமையானவர்களே, இயேசு அழைக்கிறார். குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் உங்கள் குடும்பத்தை இணைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மூலம் எத்தனையோ குடும்பம் ஆசீர்வாதம் பெறும். கர்த்தர் உங்கள் குடும்பத்தினரை மறுரூபப்படுத்துவார். இப்பொழுது நீங்கள் பார்க்கும் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இல்லைன்னா வெப்சைட்டுக்கு போய் பங்காளராக சேருங்கள். இன்னும் ப்ரேயர் டவரை கட்டும்படியாக உங்கள் காணிக்கைகளை அனுப்புங்கள். ஜெபகோபுரத்தை கட்டும் பொழுது கர்த்தர் உங்கள் வீட்டை கட்டுவார், நிச்சயமாக கட்டுவார். இன்னும் உங்கள் பிள்ளைகளை இளம்பங்காளர் திட்டத்தில் சேர்த்து விடுங்கள். அவர்களுக்காக தினமும் காலையிலே அவர்கள் பாதுகாவல், ஞானம், எதிர்காலத்தின் ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கிறோம். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு வழி நடத்தலை தருவார்கள். கர்த்தர் உங்களை நூறத்தனையாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசுப்பா, இளம்பங்காளர் திட்டம், குடும்ப ஆசீர்வாத திட்டம், business blessing plan, job blessing பிளானில் இணைந்திருக்கும் அத்தனை பேரையும் ஆசீர்வதியும். இயேசு அழைக்கிறார். ஆசீர்வாத திட்டத்தில் இணைந்திருக்கும் மக்களையும் ஆசீர்வதியும் அப்பா. அவர்களை செழிக்கச் செய்யும். டிவி ஸ்பான்சர் பண்ணுகிற அத்தனை பேரையும் ஆசீர்வதியும், அவர்களையும் செழிக்கச் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.
Coimbatore Karunya நகரில் நடைபெறும் பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் நேரில் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர்.
உங்களோடு சேர்ந்து உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறும்படியாக உங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறோம்.
நீண்ட நாட்களாக தீராத பிரச்சனைகள், குறிப்பாக குழந்தை பாக்கியம், கடன் தொல்லை, தீராத நோய், திருமணத்திற்காக காத்திருத்தல், சரியான வேலை இல்லாமல் இருத்தல் போன்ற பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள விசுவாசத்துடன் யாவரும் வாருங்கள்.
எங்களுக்கு திருமணமாகி பத்தொம்போது இருபது வருடங்கள் ஆகிறது. எங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. பெதஸ்தானம் வந்து ஜெப குறிப்பு வந்து எழுதி போடும் பொழுது அவங்க எங்களுக்கு ஜெப வீரர்கள் வந்து எங்களுக்கு நல்லா ஜெபம் பண்ணி இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து ரெண்டு பெண் குழந்தைகளை கொடுத்து ரொம்ப ஆசீர்வாதமாக என்னை வச்சுருக்காரு.
வருகிற ஒவ்வொருவர் மீதும் எங்கள் கரங்களை வைத்து உங்களுக்காக ஆண்டவன் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று ஜெபம் பண்ண போகிறோம். இயேசு வருவார், அவருடைய ஆணிவாய்ந்த கரங்களை வைப்பார், அற்புதங்களை செய்யும் கரங்களை வைப்பார், உங்களுக்கு அற்புதங்களை செய்வார்.
நடைபெறும் நாள் ஜூலை ஏழாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து கோவை காருண்யா நகர் சென்று திரும்ப சிறப்பு பேருந்துகள் வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் நீங்கள் தங்குவதற்கும் மற்ற விவரங்களை அறிந்து கொள்ள ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள், இது உங்கள் ஆசீர்வாதத்தை நீங்களே சுதந்தரிக்கும் ஓர் அற்புதத்தின் நாள். ஜூலை ஏழாம் தேதி பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம்.